வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் சிலுக்காடி அருகே வனப்பகுதியில் நேற்று 4 வயது ஆண் புலி சுருக்கு கம்பியில் சிக்கி உயிரிழந்து கிடந்தது. புலி உடலை முதுமலை கள இயக்குநர் கிருபா சங்கர், கூடலூர் வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு மற்றும் வனத்துறையினர் ஆய்வு செய்தனர். கால்நடை மருத்துவ குழுவினர் பிரேத பரிசோதனை செய்தனர். கூடலூர் உதவி வன பாதுகாவலர் கருப்பையா தலைமையில் வனத்துறையினர் நடத்திய விசாரணையில் சுருக்கு கம்பி வைத்தது ஆனசெத்த கொல்லியைச் சேர்ந்த மணிகண்டன், மாரிமுத்து, தட்டக்கொல்லியைச் சேர்ந்த விக்னேஷ் என தெரியவந்தது. மூவரையும் வனத்துறையினர் கைது செய்தனர். வனத்துறையினர் கூறுகையில், அப்பகுதியில் காட்டு பன்றிகளை வேட்டையாடுவதற்காக சுருக்கு கம்பி வைத்துள்ளனர். அதில் சிக்கி புலி உயிரிழந்துள்ளது. இவர்களின் வீடுகளில் சோதனை மேற்கொண்ட போது வன விலங்குகளுக்கு சுருக்கு வைக்க பயன்படும் சுருக்கு கம்பிகள் மற்றும் வீட்டின் அருகே வைக்கப்பட்ட சுருக்கு கம்பிகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. இவர்கள் மீது போலீசில் பல வழக்குகள் உள்ளன. சில வழக்குகளில் தண்டனை பெற்றுள்ளனர் என்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேஅகரம் கிராமத்தை சேர்ந்தவர் அஜித், வயது 29, சென்னையில் போலீசாக உள்ளார். இவரது தந்தை இறந்துவிட்டார். வீட்டிற்கு பின்புறம் உள்ள நிலத்தை தாயாரின் பெயரில் சர்வே செய்ய கடந்த 18ஆம் தேதி விண்ணப்பித்தார். சர்வேயர் ரஞ்சித்குமார் மற்றும் பெரும்பாக்கம் VAO உதவியாளர் ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் 15,000 ரூபாய் லஞ்சம் கேட்டனர். பேரம் பேசியதில் 12,500 ரூபாய் தர அஜித் ஒப்புக்கொண்டார். முதல் தவணையாக 5,000 கொடுத்தார். இரண்டாவது தடவையாக 5,500 ரூபாயை அஜித் கொடுத்தார். மீதி பணத்தையும் கொடுத்தால்தான் நிலத்தை அளந்து தர முடியும் என சர்வேயர் ரஞ்சித்குமார் கராராக கூறினார். லஞ்சம் தர விரும்பாத அஜித் திருவண்ணாமலை லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். போலீசார் கொடுத்து அனுப்பிய ரசாயனம் தடவிய 2,000 ரூபாயை பெரும்பாக்கம் VAO அலுவலகத்தில் வைத்து சர்வேயர் ரஞ்சித் குமாரிடம் கொடுத்தார். அப்போது அங்கு மறைந்திருந்த போலீசார் சர்வேயர் மற்றும் உதவியாளர் ஆகியோரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். சென்னையில் நடந்த தமிழக முதல்வர் கோப்பைக்கான மாநில பேட்மிண்டன் போட்டியில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் மதுரை லே ஷட்டர்லியர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கலப் பதக்கங்களை வென்று அசத்தினர். சென்னையில் நடந்த முதல்வர் கோப்பைக்கான பேட்மிண்டன் போட்டியில் அனுஷ்கா ஜெனிஃபர் ஜோடி தங்கப்பதக்கம் வென்றனர். கோவா, ஹைதராபாத் மற்றும் விஜயவாடாவில் நடந்த தேசிய கலப்பு இரட்டையர் பிரிவு போட்டியில் தொடர்ச்சியாக தங்கப்பதக்கம் மற்றும் சென்னையில் நடந்த தேசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் மற்றும் பெண்கள் இரட்டையர் பிரிவு போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றனர். சென்னையில் நடந்த முதல்வர் கோப்பைக்கான பேட்மிண்டன் மகளிர் இரட்டையர் பிரிவில் அஞ்சனா ஜோடி தங்கப்பதக்கம் வென்றனர். ஜெய்ப்பூரில் கலப்பு இரட்டையர் மற்றும் பெண்கள் இரட்டையர் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். சென்னையில் நடந்த தேசிய சாம்பியன்ஷிப் பெண்கள் இரட்டையர் பிரிவில் வெண்கலம் வென்றனர். சென்னையில் நடந்த தமிழக முதல்வர் கோப்பைக்கான பேட்மிண்டன் இரட்டையர் பிரிவில் ஜெனு ரெகன் சச்சின் ஜோடி தங்கப்பதக்கம் வென்றனர்.
ஜெய்ப்பூரில் நடந்த கலப்பு இரட்டையர் பிரிவில் சச்சின் ஜோடி தங்கப்பதக்கம் வென்றனர். 200 மீட்டர் நீச்சல் மற்றும் பட்டர்ஃபிளை போட்டியில் ரோஷினி வெள்ளி வென்றார். மாநில மற்றும் தேசிய அளவில் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளை பள்ளி தாளாளர், முதல்வர், உடற்கல்வி ஆசிரியர், மக்கள் தொடர்பு அதிகாரி, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பாராட்டினர். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே பெரியேரி வழியாக செல்லும் வசிஷ்ட நதியில் விவசாய மின் இணைப்பு மூலம் முறைகேடாக மின்மோட்டார் வைத்து மின் திருட்டில் ஈடுபட்டு வந்ததாக மின் திருட்டு தடுப்பு பிரிவிற்கு புகார் சென்றது. இதையடுத்து மின் திருட்டு பறக்கும் படைக்குழுவினர் பெரியேரி பகுதியில் உள்ள வசிஷ்ட நதியில் மின் மோட்டார் வைத்துள்ளது குறித்து ஆய்வு செய்தனர். அப்போது விவசாய மின் இணைப்பு பெற்ற கமலம் என்ற விவசாயி வசிஷ்ட நதியில் இலவச மின் இணைப்பு கரண்ட் பயன்படுத்தி மின் மோட்டார் வைத்து தண்ணீர் திருட்டில் ஈடுபட்டது உறுதியானது. அதைத் தொடர்ந்து வசிஷ்ட நதியில் இருந்த மின் இணைப்பை துண்டித்தனர். மின் வாரியத்திற்கு இழப்பீடு ஏற்படுத்திய கமலத்திற்கு 1,27,496 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. மின் திருட்டில் ஈடுபட்ட குற்றத்தை ஒப்புக்கொண்டு குற்றவியல் நடவடிக்கையை தவிர்க்க கமலம் முன்வந்ததால் கூடுதலாக 5,000 ரூபாய் சமரச தொகை அவரிடமிருந்து வசூலிக்கப்பட்டது. நாமக்கல் கோட்டைமேடு பகுதியில் போலீசார் ரோந்து சென்றனர். அங்குள்ள தனியார் மண்டபம் முன்பு சரக்கு வாகனம் நின்றிருந்தது. அதிலிருந்து மூட்டைகளை இறக்கி காருக்கு மாற்றினர். சந்தேகத்தின் பேரில் போலீசார் காரை சோதனை செய்தனர். அப்போது குட்கா கடத்தியது அம்பலமானது. ஸ்பாட்டில் இருந்த தனபால், ராம்குமார் மற்றும் பாலகிருஷ்ணன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் பெரியநாயக்கன்பாளையம் பகுதியில் குடோன்கள் அமைத்து குட்காவை பதுக்கி சப்ளை செய்தது உறுதியானது. இவ்வழக்கில் கூட்டாளிகள் அந்தோணிராஜ், ஜோசப், காளிமுத்து மற்றும் ராஜா ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். 2500 கிலோ குட்கா மூட்டைகள், சரக்கு வாகனம் மற்றும் 2 சொகுசு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. நீலகிரி மாவட்டத்திற்கு 4 நாட்கள் பயணமாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு நேற்று வருகை தந்தார். இன்று வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அவரை ராணுவ பயிற்சி கல்லூரி commandant lieutenant general Virendra Vats மற்றும் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் கமாண்டன்ட் சுனில்குமார் யாதவ் ஆகியோர் வரவேற்றனர். ராணுவ பயிற்சி கல்லூரியில் முன்பு அமைந்துள்ள போர் நினைவு தூண் முன்பு ராணுவ பேண்ட் இசை இசைக்க மலர் வளையம் வைத்து ஒரு நிமிடம் ஜனாதிபதி மௌன அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து ராணுவத்தில் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு ஜனாதிபதி நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து ராணுவ அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டார். ஜனாதிபதி வருகையையொட்டி 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் காந்திநகர் பகுதியைச் சேர்ந்தவர் டாக்டர் விஸ்வநாதன், வயது 70. இவரது மனைவி பத்மினி, வயது 66. இன்னர் வீல் சங்க முன்னாள் மகளிர் பிரிவு தலைவியான இவர் பக்கத்து வீட்டை சேர்ந்த கலா என்பவருடன் கோவிலுக்கு காலை 11 மணிக்கு சென்றார். திருநாவுக்கரசு தெருவழியாக சென்றபோது எதிரே முகமூடி அணிந்து பைக்கில் வந்த மர்ம நபர் பத்மினி கழுத்தில் அணிந்திருந்த 9 பவுன் தாலி சங்கிலியை பறித்து தப்பினான். இதில் பத்மினிக்கு கழுத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது.
சரி, அங்கே போய் எஸ்ஓசி போயிடலாம்.
அதான் இந்த இந்த மெயின் ரோட்டுக்கு வந்தோம். இந்த ரோட்டுக்கு தான் வந்திருக்காங்க, சந்தையில் வந்திருக்காங்க.
எம்யூஎஸ் ஹாஸ்பிட்டல்
ஆமாம், அந்த இடத்துக்கு வரல, அந்த கிராஸ்ல தான் நாங்க பார்த்தோம். நான் தான் அங்கேயே நின்னுட்டு இருக்கேன்.
வந்தது யாராவது வந்தான்னு தெரியல.
வந்து
ஆ சரி சரி வாமா அந்த இடத்துக்கு. ஆ அந்த அந்த ஏமா அவங்க அவங்க இது.
நீ வீட்டுல இரு.
அவங்க பொண்ணு கேட்காதுல்ல, உங்க பொண்ணு சொன்ன மாதிரி இவங்க முன்னாடி போயிட்டு இருக்காங்களாமா.
அவ கூட இருக்கால்ல. முன்னாடி இவ்வளவு தூரம் தான் போனது, அவ்வளவு தூரம் தான். அப்பயே அவளையும் கூப்பிட்டு அவளும் ஓடி வந்துட்டா. ஆனாலும் யாரும் எல்லாம் உள்ள உட்கார்ந்துருக்காங்க, யாரும் வெளியில வரல.
எங்க மகாலட்சுமி ஸ்கூல் சொன்னானே.
ஃப்ரெண்டோட கோவிலுக்கு போகலான்ட்டு ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போனேன். அது வந்து ஆத்தூரில் இருக்கிற இந்த காந்தி நகர் ஸ்கூல் கிட்ட தான். அது கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு சந்தில் தான் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒருத்தன் வந்து செயினை பிடிச்சி இழுத்துட்டான். நானும் எவ்வளோ போராடி பார்த்தேன், என்னால் அவன்கிட்ட இருந்து செயினை பெற முடியல. ஆனால் அதே டைமில் முன்னால் ஒருத்தர் வந்தார், அவர்கிட்ட சொன்னேன், அவர் என்னை கண்டுக்காமல் போயிட்டார். இன்னொருத்தர் வந்து திரும்பி வந்து பார்த்தாரு, கண்டுக்க முடியல. அப்புறம் தான் என்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன். அவங்க மூலமாக இந்த செய்தியை வந்து உங்களுக்கு வெளியே கொடுக்குறேன். நான் வந்து ஒரு சோஷியல் சர்வீஸில் இருக்கேன். நான் லேடி ஜங்ஷன் கிளப்பு நடத்திட்டுருக்கேன். இன்னர்வீல் பிரசிடெண்ட்டாகவும் இருக்கேன், பாஸ்ட் பிரசிடெண்ட்டாக இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சர்வீஸில் இருக்கிற எங்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா மற்றவங்ககிட்ட நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது பட்ட பகலில் நடந்திருக்கு. இதுக்கு வந்து ஒரு எல்லோரும் எங்களுக்கு இந்த உதவி செஞ்சு என்னுடைய செயினை மீட்டு கொடுக்கணும்னு சொல்கிறேன்.
முகமூடி கொள்ளையனை கைது செய்ய ஆத்தூர் டிஎஸ்பி சதீஷ்குமார் தலைமையிலான டவுன் போலீசார் 2 தனிப்படைகள் அமைத்து தேடுகின்றனர். அங்குள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். பட்டப்பகலில் டாக்டர் மனைவியிடம் வழிப்பறி செய்த சம்பவம் பெண்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியது.